கன்னிப்பேச்சி மூர்த்தி ஐயா கோவையிலிருந்து.
எல்லோருக்கும் வணக்கம். என் தாய் தந்தையருக்கும் குருநாதர் ஆசான் திரு ராஜசங்கர் ஐயா அவர்களுக்கும் குலதெய்வம் மசிரியம்மன் அவர்களுக்கும் முதல் வணக்கத்தை சொல்லிட்டு ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அவையோருக்கும் எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். தங்கப்பாண்டியன் ஐயா அவருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். பரிகாரங்கள் பற்றி தான் ஐயா சொல்ல சொல்லியிருக்காரு. ஐயா எனக்கு கிளாஸில் கொடுத்த சில குறிப்புகள் மட்டுமே இங்கே நான் பகிர்றேன். இது எல்லாமே முழுக்க முழுக்க ஐயா கொடுத்தது தான். பரிகாரங்கள் வழிபாடுகள் அப்படிங்கிறது நமக்கு எப்படி பயன்படுதுன்னா, ஒரு பயணத்தின் போது நம்ம பயன்படுத்துகிற தலைக்கவசம் மாதிரி, சீட் பெல்ட் மாதிரி ஒரு ஆபத்துலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறக்கும், தள்ளி போட்டுக்கிறக்கும், அதனுடைய வீரியங்களை குறைச்சிக்கிறக்கும் அது பயன்படுது. ஓகே, அது பயன்படுது. அப்போ பரிகாரங்கள் அப்படிங்கிறது இப்போ தான் வந்துச்சானா அது கிடையாது, புராண காலங்கள்லேருந்தே இருக்குது. நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். மகாபாரதத்தில் அஸ்வத்தமன் அவங்க தலையை வெட்டணுன்ற நிலமை வந்தப்போ கிருஷ்ணர் வந்து வேண்டாம், தலையை மொட்டை மட்டும் அடிச்சு விட்ருங்க, அதுவே உயிர் நீத்ததுக்கு சமம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பரிகாரங்கள்ன்றது அன்னையிலேருந்தே இருக்குன்றது நமக்கு அது ஒரு சாட்சியே போதும். அது மாதிரி பரிகாரங்கள் எல்லாமே பலிக்குமா அப்படின்னு கேட்டால், நம்ம இன்றைக்கி எல்லாமே புதுசாக ஒரு வார்த்தையை சொல்கிறாங்கல்ல, லா ஆஃப் அட்ராக்ஷன். நம்ம நம்புறது தான் நடக்கும். அப்போ நம்பிக்கையோடு எது செஞ்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும். அப்போ பரிகாரங்களும் அது மாதிரி தான். சிம்பிளாக எல்லோரும் முதல்ல சொல்லுவாங்க, நம்புறவனுக்கு கல், நம்புறவனுக்கு சாமி, நம்பாதவனுக்கு கல். அப்போ பரிகாரங்களும் அதே வரிசையில் தான். அப்போ அந்த மாதிரி பஞ்சாங்கம் அப்படின்றதுல இருக்கிற 5 அம்சங்கள்: வாரம், நட்சத்திரம், யோகம், கர்ணம், திதி. அதில் நான் கர்ணத்தை பற்றி சொல்கிறதுக்கு வந்திருக்கேன். கர்ணன்றது மொத்தம் 11 கர்ணங்கள் இருக்குது. அந்த கர்ணங்களில் 11 கர்ணங்களுக்குரிய வழிபாட்டு ஸ்தலங்கள், கோயில்கள் பற்றி சொல்கிறேன். அதுகளுக்குள்ள விலங்குகளும் இதில் நான் குறிப்பிட்டிருக்கேன். அது வந்து ஈஸியாக மனப்பாடம் வச்சுக்கிருக்காங்க. அப்போ அதில் முதல் கர்ணம் பவகர்ணம், அதனுடைய விலங்கு சிங்கம். வழிபாடு நரசிம்மர், சிம்மவாகினி, கருமாரியம்மன். அடுத்த கர்ணம் பாலவ கர்ணம், விலங்கு வந்து புலி. வழிபாடு கிராம தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், கருப்பணசாமி, ஐயனார், அப்புறம் ஐயப்பன். அடுத்தது கௌளவ கர்ணம், விலங்கு வந்து பன்றி, பூவராக சுவாமி, வராகியம்மன். அடுத்தது தைத்துளம், விலங்கு வந்து கழுதை. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி அம்மனுடைய வழிபாடு சிறப்பு. அடுத்தது கரசை கர்ணம், விலங்கு யானை, பிள்ளையார்பட்டி விநாயகர், திருவக்கரை சந்திரமௌலீஸ்வரர், காமாட்சி அம்மன் வழிபாடு சிறப்பு. அடுத்தது வனிசை கர்ணம், விலங்கு வந்து காளை, திருவண்ணாமலை அண்ணாமலையார், பழனி சூரியனார் கோவில் வழிபாடு சிறப்பு. பத்திரை கர்ணம், விலங்கு வந்து கோழி, திருச்செந்தூர் முருகன், பிள்ளையார்பட்டி வழிபாடு சிறப்பு. சகுனி கர்ணம், விலங்கு பகலில் வந்து காகை, காக்கா, நைட்டில் வந்து ஆந்தை, அதாவது சகுன பறவைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வழிபாடு வந்து திருநள்ளாறு சனீஸ்வர பகவான், குச்சனூர் சனீஸ்வர பகவான், ஆத்தூர் பைரவர் வழிபாடு சிறப்பு. அடுத்தது 9வது நாகவ கர்ணம், அது வந்து விலங்கு வந்து பாம்பு.
காளகஸ்தி சிவன், திருநாகேஸ்வரம் வழிபாடு சிறப்பு. அடுத்தது சதுஸ்பாத கர்ணம், விலங்கு வந்து நாய், பைரவர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு சிறப்பு. மற்றும் தெருநாய்களுக்கு உணவளிப்பது, பிஸ்கெட்டு, தயிர் சாதம் அது மாதிரி போடுறது சிறப்பு. அடுத்தது கிம்ஸ்துக்கியனம் கர்ணம், விலங்கு வந்து புழு, திருப்பதி பெருமாள், குருவாயூரப்பன், நின்ற கோலத்தில் உள்ள பெருமாள் வழிபாடுகள் எல்லாமே சிறப்பு. இது போக ஐயா நிறைய குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நேரம் இதானதுனால இந்த மேற்கண்ட கர்ணத்தில் பிறந்தவங்க முறையானபடி இந்த வழிபாடுகளை செய்கிறதுனால நிறைய நன்மைகளையும் ஆதாயங்களையும் பெறலாம்னு சொல்லிக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி முதல் மேடையை எனக்கு அளித்து தன்னிடம் படிக்கும் மாணவர்களை மேடையேற்றி அழகு பார்க்கும் எங்கள் குரு ஆசான் ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
ஐயா அவர்கள் சிறப்பாக சொன்னார். ராஜாசங்கர் ஐயாவுடைய மாணவர் மூர்த்தி அவர்கள். நாம் இப்போ தைதுளை கர்ணத்திற்கு ஜேஷ்டாதேவி சொன்னார். நாம் எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்கோம், திருச்சியிலேயோ அல்லது சிவபெருமாபுரம் அப்படின்னு காஞ்சிபுரத்தையோ சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்க திருச்செங்கோட்டு மலையில அர்த்தநாரீஸ்வரர் கோவில்ல வடமேற்கு மூலையில ஜேஷ்டாதேவி பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. அந்த ஜேஷ்டாதேவியின் வருடம் அப்படிங்கிறது கோயில் குருக்கள் எங்களுக்கு சொன்ன தகவல் 1 மில்லியன் ஆண்டுகள். யுகம் எப்ப தொடங்குச்சோ அப்பயே அங்க ஜேஷ்டாதேவி அப்படிங்கிறது பிரதிஷ்டை பண்ணிட்டு தான் சொன்னாங்க. மிகவும் சிறப்பு ஐயா. அடுத்த தடவை எல்லாரும் இந்த இதையும் சேர்த்திக்கிங்க. வாழ்த்துக்கள்.